ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரோட அன்புக்கும் ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய இரண்டாவது திருமணம் பற்றி எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நீங்கள் மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்னுடைய இப்பத்திய முடிவு என்ன? ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. அது ஏன்னு நான் விளக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஹஸ்பண்ட் ஓகேங்களா, அக்கா வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணாவது திருமணம் செஞ்சதாக நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நாங்கள் அவரோட சேனலை பார்த்தோம், அவர் நல்லவராக தெரிகிறாரு, வல்லவராக தெரிகிறாரு, அவர் அந்த மாதிரிலாம் திருமணமே செஞ்சுக்கல. நீங்கள் தான்க்கா கெட்டவங்க, நான் தான் வந்து கெட்டவனா, அவர் ரொம்ப நல்லவரான். அதுக்கப்புறம் அக்கா புருஷனை கட்டினேன் கட்டினேன்னு சொல்லி எல்லாரும் என்னை வந்து திட்டுறீங்கல்ல, உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஒரே ஒரு நிமிஷம் அந்த வார்த்தையை திருப்பி யோசிச்சு பாருங்கள். மச்சின்சியை கல்யாணம் பண்ணிக்கினா அப்படின்னு ஏன் அவனை யாருமே கேட்க மாட்டீங்களா? எக்ஸ் ஹஸ்பண்டை யாருமே கேட்க மாட்டீங்களா? என்ன கேட்குறீங்களே, நீங்களும் ஒரு பொண்ணு தானே. பொண்ணுங்க தான் இந்த மாதிரி கேட்குறாங்க, பாய்ஸ்லாம் இந்த மாதிரி கேட்கறதே கிடையாது. சில பொண்ணுங்க தான் இப்படி கேட்குதுங்க. அக்கா புருஷனை என்ன பெரிய பட்டப்படி பிடிச்சாலும் அவள் அக்கா புருஷனை கல்யாணம் பண்ண போனவ தானேன்னு. நான் விட்டு கொடுத்து போன வாழ்க்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. நான் இன்றைக்குமே நான் சொல்லுவேன் சரிங்களா. என் அக்கா மேரேஜ் பண்ணிக்கும் போது எனக்கு எனக்கு காமிச்ச மாப்பிள்ளை நாங்கள் வந்து முதல்ல க லவ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அக்கா வந்தாங்க. சரி ஓகே, அவங்க வந்து திருமணம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நான் என்னையுமே குறை சொல்ல, அந்த கதையெல்லாம் நம்ம வந்து எத்தனையோ வீடியோஸில் நான் போட்டுட்டேன் சரிங்களா. எனக்கு ஒரே ஒரு பதில் உங்ககிட்ட இருந்து தேவை. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அவரை விட நான் ரொம்ப கெட்டவளா? எனக்கு அதுதான் எனக்கு மனசு உறுத்துது. எவ்வளோ கஷ்டத்துலேயும் என்னோடய முயற்சியை நான் விட்டதே கிடையாது. என்றைக்குமே நான் சம்பாதிக்காமல் சாப்பிட்டது கிடையாது. நான் அதை தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி அவர் வே கொடுத்துட்டு போயிட்டார் ரெண்டு குழந்தைங்களை. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எங்கள் அக்கா வந்து நிறைய பொய் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவருமே பொய் சொல்கிறாரு, அவங்களுமே பொய் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஒன்றா இல்லை போல். சரி, இவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, அந்த இடத்தையும் சொல்ல மாட்டுறாங்க. ஆனால் இவர் பணம் அனுப்புகிறாரு. அப்போ அவங்க மனைவி அவங்க குழந்தைங்கன்னு பணம் அனுப்புகிறாரு. நான் வேணான்னு சொன்னதுக்காக எனக்கு பணம் அனுப்ப தேவையில்லை, என்னை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம்ல. நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு இதுதான். மூணாவது திருமணம் வந்து உண்மையாக பிரியான்ற பொண்ணு கூட ரொம்பவே தொடர்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க தான் ஆள் வந்து ஸ்மார்ட்டாக அப்படியே பயங்கர ஹீரோ மாதிரி உட்காந்துன்னு இருப்பான். ஆனால் வந்து பொண்ணு விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு எப்படி தெரியுங்களா, இப்போ நான் நான் வந்து வேணாம் அப்படி ஒதுக்கினா இன்னொரு பொண்ணுகிட்ட தாராளமாக போயிடுவார். அந்த மாதிரி குணம் இருக்கிறவர் தான். நிறைய பேர் இங்கே நடக்கிறது அங்கே போய் மெசேஜ் பண்ணுறீங்க, அங்கே நடக்கிறது இங்கே எடுத்துகிட்டு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அதை நான் தப்புன்னு நான் சொல்லலை. எனக்கு பண்ணுறவங்கள மட்டும் நான் இப்போ வந்து பேச போகிறேன் சரிங்களா. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து என்னை பாதிக்கக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்வேன். எனக்கு மன உளைச்சல் ஆச்சுன்னா அவர் ஃப்ரீயாக ஜாலியாக கார் ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்காரு, இப்போ வெயிட்டிங்லலாம் உட்காந்துட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக கிடச்சிச்சின்னா நான் தான் வந்து எனக்கு கால் மணி நேரம் ஃப்ரீயாக கிடைக்காதான்னு நினைக்கிற பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஏங்கி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கும், ஒரு எப்படி சொல்றது, நம்ம வந்து சொந்த காலில் தனியாக நிற்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த தேர்ட் மேரேஜை வந்து நான் விசாரிக்கணும், கண்டிப்பாக விசாரிக்கணும்.
அவர் பண் அது எப்படி பண்ணாமல் ஓகே பண்ணலைன்னே நம்ம வந்து நினச்சிக்கிட்டா கூட அவர் ஆனால் கண்டிப்பாக வாழ்ந்துட்டு இருப்பார் அந்த பொண்ணு கூட. அது எனக்கு நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாழ்வார். அப்படியேப்பட்டவர் கூட என்னால் சேர்ந்து வாழ முடியாது. இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு முடிவு. தெளிவாக இருக்கேன் நான். அவர் என்ன கோமாளி விஷயம் என்ன பண்ணாலும் எனக்கு வெறுத்து போன மனசு வருது. அப்புறம் எதுக்கு குங்குமம் வைக்கிற, புடவை கட்டுற, பூவை வைக்கிறேன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து என்னோடய சேஃப்டி சேஃப்டின்னு நான் பத்து வாட்டிக்கு மேலே சொல்லிட்டேன், சரிங்களா? நான் ரோட்டில் போகிறேன் வரேன், என்னை யாரும் வந்து என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது, எனக்கு குழந்தைங்க இருக்குது, புருஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா யாரும் நம்மளால் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் இருக்கக்கூடிய இடம் அந்த மாதிரி, சரிங்களா? அதுக்காக தான் இது வெளி வேஷம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வெளி வேஷமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். எங்கள் அம்மா சொல்கிற மாப்பிள்ளையே என்னால் ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தவங்க தான். அவரை நான் அண்ணான்னு தான் கூப்பிட்டு பழகியிருக்கேன். எனக்கு எந்த ஒரு ஆசையும் வரல. சரி அவரை விட்டுருங்கக்கா, வேறு யாராவது மேரேஜ் பண்ணிக்கலான்னு. வெளியே வந்து நாலு மாதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த இன்னொரு திருமணம் அப்படின்னு வந்து பண்ணிக்கணும் அப்படின்னாலே பயம் அதிகமாக இருக்குது. ஏன் தெரியுமா? நம்மளை தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. விஜே கௌஷி அக்கா சேனல் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. நான் வந்து ரொம்பவே பார்ப்பாங்க. என்னோடய ஃப்ரெண்டு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு எனக்கு, ஓகேங்களா? பர்சனலாகவே என்கிட்ட பேசுவாங்க, நிறைய அறிவுரை சொல்லுவாங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பேசுறது கரெக்டாக இருக்கிறதால நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்க. எனக்கு வந்து மெச்சூரிட்டி இல்லைனா கூட நிறையா வந்து யாரெல்லாம் நல்லா கருத்து சொல்கிறாங்களோ அதெல்லாம் நான் வாட்ச் பண்ணுவேன். அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க, எனக்கு அப்படியே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அந்த ஒரு வீடியோ தான் உன்னை இப்படி வந்து முடிவு எடுக்க வச்சுச்சா அப்படின்னா, ஒருத்தர் தெரிஞ்சே வந்து ரெண்டு குழந்தை இருக்கிறத தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வந்து இன்றைக்கி ரோட்டில் விட்டுட்டு ஆசைலாம் தீர்ந்த உடனே வேறு ஒரு பொண்ணை தேடி போயிட்டான். ஸோ வாழ்க்கை வந்து ரெண்டாவதாக அமையுது. எல்லாருக்கும் நல்லாவும் அமைஞ்சிடாது, நல்லா இல்லாமலும் போயிடாது. ஸோ அது வந்து நம்ம இருக்கிற இந்த லைஃப் இப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிடுவோமே. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம் அப்படியே பல்ல கடிச்சுன்னு நம்ம வாழ்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க தலையெடுத்துரும். பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு இன்னொரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்லாம் தோணாது. மேபி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் தோணுச்சுன்னா நான் அப்போ கூட பண்ணிக்க தயாராக இருக்கேன். ஆனால் இப்போ இருக்கக்கூட மனநிலைமையில எனக்கு வந்து அந்த மேரேஜ் அப்படின்னாலே வெறுப்பு தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரியல. ஒரு தனி பெண்ணாக இருந்தாலே சந்தோஷமாக இருந்துடும் போல். இப்போ நான் காலையில் எழுந்து நைட் வரைக்கும் எனக்கு கேள்வி கேட்க ஆள் இல்லை இப்போ. ஸோ அதை தான் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்றதுக்காக அந்த லைஃப் வந்து எல்லாருக்கும் நல்லா அமைஞ்சிடாது செகண்ட் மேரேஜ், சரிங்களா? இப்போ நந்து சாய் அமர் வந்து அண்ணா வந்து நல்லா அமைஞ்சிருக்கு, சூப்பராக இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ரோட்டில் விட்டு போகிறாங்க. அதனால் ஒருத்தவங்களுக்கு நல்லா தூக்கி கூட ஒருத்தவங்களுக்கு கீழே தள்ளி விட்டுரும். ஸோ அதனால் செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கும்போது நூறு வாட்டி அலாசி நூறு வாட்டி யோசனை பண்ணி அப்படி தான் நம்ம அந்த மேரேஜ் எடுக்கணும். இதை தான் எங்கள் அம்மாட்ட நான் தெளிவாக பேசுகிறேன். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, சூட்டோட சூடாக முடிச்சிடணுமா, இந்த மாதிரிலாம் எவனும் ஒன்று வச்சுக்க மாட்டான், அவன் சொத்து வச்சுக்கிறான், வீடு வச்சுருக்கிறான், நீ உக்காந்து உன் தலைமுறைக்கும் சாப்பிட்டுட்டு போயிடலாம், உன் பிள்ளைங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அது முதல் கொண்டு நல்லா இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த பணம் ரிலேட்டடாகவே பேசுகிறாங்க. எனக்கு வந்து இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு பணத்தை விட எனக்கு பாசம் வந்து நான் கேரிங் வந்து எனக்கு கிடைக்கல இந்த லைஃப்பில். நான் இப்போ வாழ்ந்த அந்த பதினோரு வருஷம் லைஃப்பில் எனக்கு வந்து கேரிங் கிடைக்கல. அதனால எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப கேரிங்காக நம்ம மேலே யாராவது இருப்பாங்களா, நமக்கு வந்து எல்லாம் நம்மளே ஓகேங்களா, நானும் அவங்க மேலே கேரிங்காக இருப்பேன், அவங்களும் என் மேலே கேரிங்காக இருப்பேன். அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் இருந்தால் நம்ம வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் யோசித்து பார்த்துருக்கேன். பட் எங்கள் அக்கா வீட்டுக்கார் மேலே என்றைக்குமே எனக்கு பாசம் திரும்பாது. முயற்சி செய்யாதீங்க. நிறைய பேர் குழந்தைங்களுக்காக, குழந்தைங்கள தாராளமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள தாராளமாக என்கிட்ட பேசினாதான் குழந்தைங்கள கொஞ்சணும் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. அவர் ஃபஸ்ட் ஒய்ஃபோட வாழ்கிறாரா, அங்கே குழந்தைங்கள அனுப்புகிறா, அவங்க போய் அவர் தாராளமாக குழந்தைங்கள ஒரு வாரம் கூட வச்சுருந்து பார்த்துட்டு அவர் காசு தீர கொஞ்சிட்டு திரும்ப என்னாண்ட அனுப்பிட்டோம். அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த லைஃப் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. தினசரி அவர் வந்து அப்பாவாக எங்களுக்கு வீட்டுக்கு கூட வர முடியாது. நானே ஏற்றுக்கிட்டா கூட ஒரு நாள் எங்கள் அக்கா வந்தால் ஒரு நாள் என்னாண்ட, அப்படி தான் அவர் வாழ்ந்துன்னு இருந்தார். ஸோ இப்போ கடவுள் வந்து அவர் பண்ண எல்லா தப்பு தண்டாக்கும் சரியான தண்டனை அவருக்கு மட்டும் இல்லை, என் எங்களுக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காரு. நான் போல்டாக இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் போனாலும் சரி போட்டாலும் சரி, உங்களோட லைக்லேயே தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஆதரிக்கிறீங்கன்னு. ஆயிரம் பேர் லைக் பண்ண சேனல் எண்பது பேருக்கு வந்திருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து நான் வளர்ந்தா சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்ன உங்கள் வாயால் இன்றைக்கி பண்ணலை. காரணம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து இந்த லைக்ஸ்க்காக வியூஸ்க்காகவும் உட்காந்து ரொம்ப அப்படியே எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்க போகிறதில்ல. போல்டாக சந்தோஷமாக லைஃப்பை நான் கடக்க போகிறேன். இதுதான் என்னோடய முடிவு. இப்போதைக்கு எனக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியா இல்லை. பட் ஃப்யூச்சரில் மேபி அமைஞ்சா நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பண்ணிக்குவேன். என் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகி நல்ல மெச்சூரிட்டி வந்து ஓகேம்மா நீங்கள் பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு அவங்க வாயை திறந்து சொல்லும்போது அவங்க ஏற்றுக்க முடிஞ்சிச்சுன்னா அப்போ பண்ணிக்குவேன். அது வரைக்கும் என் பிள்ளைங்களுக்காக தான் வாழ்வேன். இதில் கிடைக்கக்கூடிய குட்டி குட்டி சந்தோஷமே போதும், சரிங்களா?